இப்போ பாருங்க, கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம தலைவன் தனியாக நின்றுருக்கான். இது பார்த்தீங்கன்னா கிணறு. இங்கிருந்து தான் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிறாங்களாட்டிருக்கு. நீங்கள் மேலே வர்ற மாதிரி இருந்தால் இந்த அம்புக்குறி ஃபாலோ பண்ணி தான் வரணும். கேர்ஃபுல்லாக போகணும், ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்த கம்பியை பிடிச்சிட்டோம். இது மேலே தான் அப்படியே போகணும், அங்கே போகணும்.
அருமையா இருக்கு. இதைத்தான் இறங்கி இறங்கி போகணுமே.
இந்த அம்புக்குறி ஃபாலோ பண்ணி வாங்க போங்க. வாங்க வாங்க. ஓ, எப்படி ஏறி போனீங்க?
Safety bro. ஆ வரானா? அங்கதானே வரியா? இருந்தா இருந்தா இருந்தா.
குரங்கு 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 எங்கிருந்து வருது?
அவங்களும் வரலைன்ட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ரங்கமலைக்கு தாங்க போக போகிறோம். இது பொள்ளாச்சியிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் வருது. ரங்கமலைக்கு போகிறதுக்கு பிளேஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வில்லேஜுக்குள்ளே பூந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் ஒரு மலை தெரியுது பாருங்க, உச்சி. அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். ரங்கமலை செல்லும் வழி ரைட்டில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே கன்ஃபியூஸ் ஆகி நின்னோம், எப்படி போகிறதுன்னு தெரியாமல். கரெக்டாக அந்த போர்டு வச்சுருக்காங்க.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எப்படியோ மலையை ரீச் பண்ணி அடிவாரம் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கார் நின்றுச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷன் கேரளாவிலேருந்து தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பாருங்க, நம்ம இந்த உச்சிக்கு தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே கோயில் வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. இடிச்சிட்டு எல்லாம் சூப்பராக கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கோயில் கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா மல்லீஸ்வரர், மருந்தீஸ்வரர், மருதாம்பிகை அந்த அடிவாரம் கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயில் தான் இங்கே கீழே கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டில் நம்ம பேர், ஃபோன் நம்பர் இதில் எழுதிட்டு தான் போகணும். நோட்டில் எழுதியாச்சு. சரி வாங்க, நம்ம இப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே தான் நம்ம மலை ஏறுறதுக்கு படிக்கட்டுகள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கீழே கோயில் இருந்தனால செருப்பு எடுத்து கையில் வச்சுக்கிட்டேன். அதை கிராஸ் ஆகிற வரைக்கும் நான் செருப்பை கையில் வச்சுட்டு அப்படியே மேலே போயிட்டு இருந்தேன். ஸோ என்னோடய ஆசையே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செருப்பு இல்லாமல் போகணுன்னு தான். நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டோம். ஸோ கீழே பூசாரி இருந்துட்டு செருப்பு போட்டு போக சொன்னாங்க. ஸோ அதனால் செருப்பு போட்டு அப்படியே போகிறோம். ஆனால் வெறுங்காலில் போகிறது சிரமம். ஏன்னா வெயில் வந்துருச்சு. நீங்கள் போகிறப்ப நேரமே போயிருங்க. காலையில் நேரமே போயிட்டு வெயில் வர்றக்குள்ளே கீழே வந்துருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய நல்லா வெயில் அடிக்கும் போது அந்த குரங்குகள்னாலேயே மேலே வெயில் தாக்கு பிடிக்க முடியல போல். நிறைய குரங்குகள் அப்படியே கீழே வந்துடுது. ஆக்சுவலாக நாங்கள் சாப்பிட்லான்னு ஓப்பன் பண்ணோம் பார்சலு. குரங்கு ரொம்ப நேரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தது. ஸோ அது நல்லா பசியில் இருந்திருக்கும் போல். நான் கையில் எடுத்து கொடுத்ததையுமே அது அழகாக வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தது.
சாப்பிட்டு அது அப்படியே போயிடுச்சு. சரி, நான் அப்படியே trekking ஸ்டார்ட் பண்ணிட்டு நடக்கிறது. உள்ள கொஞ்சம் தூரம் போனதையுமே ஒரு சின்ன கூடாரமாட்டம் இருந்தது. பார்த்தீங்கன்னா உள்ள விளக்கு வச்சுருந்தாங்க. நம்ம அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி நடந்து போயிட்டே இருக்கோம். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா நிறையா மூலிகை நிறைந்த பகுதின்னு சொல்கிறாங்க. அந்த காற்று பட்டாலே உடம்புல பல நோய் குணமாகும்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த இடத்துல எந்த மூலிகைன்னு தெரில. எப்பவும் போல் நேச்சுரலாக அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும். நல்லா எங்கே போனாலுமே செமையாக காற்றடிச்சுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மலை ஏற வரங்கும்போது ப்ரிப்பேராக தண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஆளுக்கு ஒரு லிட்டரு தண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மோர் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஆனால் நான் ப்ரிப்பேராக மோர் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மோர் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. உண்மையிலே ஒரு எனர்ஜியாக இருக்குது. நம்ம பாருங்க அந்த உச்சிக்கு தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ கருப்பு கலரில் உடக்கா மாதிரி ஒன்று இருந்தது. அது பச்சோந்தியா உடக்கானே தெரியல. போக போக இடம் அப்படியே அழகாக மாறிட்டே போச்சு. புல் தடமாகுது, லெமன் கிராஸு, நிறையா செடிகளோடு அப்படியே போயிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் ஏதோ ஒரு பழமாட்டம் இருந்தது. அழகாக இருந்தது பார்க்குறக்கே.
இந்த பாறையோட ஷேப் பாருங்க, ஒரு ஆள் அழகா உட்காந்து சாயற மாதிரி இருக்கு ஷேப்பு. மேலே போக போக இதோட வியூ சூப்பராக தெரியுது பாருங்க. அந்த தூரத்தில் இறங்கி போயிட்டு இருக்கிறவங்க இங்கிருந்து பார்த்தா தெரியுது வியூ அழகா. ஆனால் மேலே ஏற ஏற வியூ செமையாக இருக்குங்க. மலை கொஞ்சம் பக்கத்தில் வந்த மாதிரி தெரியுது. சீக்கிரம் சிவனை பார்த்துடலாம். இங்கே தேங்கி நிற்கிற தண்ணி வெயில் அடிச்சனால கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு போல. நம்ம கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம், வாங்க போய் பார்க்கலாம். இத பாருங்க, கோயில் வந்துருச்சு. அங்கதான் ரங்கமலை சிவன் இருக்காரு, வாங்க போய் பார்க்கலாம். இங்க கருப்புராயன் இருக்காரு. இதுதாங்க ரங்கமலை சிவன், சிவன் தரிசனம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த பூஜை சாமான்களுக்கு உண்டானதெல்லாம் தட்டில் அடிச்சு கொடுத்துட்டு இருந்தேன் ஐயர்கிட்ட. அந்த பூசாரி பார்த்தீங்கன்னா டயர்டாகி வந்திருப்பீங்கன்னு ஃபஸ்ட்டு தண்ணி கொடுத்தாரு, ரெண்டாவது பழமெல்லாம் கொடுத்தாரு. இது பார்த்தீங்கன்னா பாண்டவர் காலத்திலிருந்தே கட்டப்பட்ட ஒரு கோயில். இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த சிவனுக்கு நேராக நந்தி பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலேயும் ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. ஸோ நீங்கள் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகும்போது. ஆனால் எந்த குரங்கும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. நம்ம பேசாமல் இருந்தால் அது கண்டிப்பாக பேசாமல் தான் இருக்கும். ஐயர் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கதவை சாத்திட்டாரு. எங்கள் பேக்கெல்லாம் உள்ளதாக இருக்குது. நீங்கள் மேலே ஒரு மலை இருக்குது ஆக்சுவலாக, அந்த மலைக்கு போயிட்டு வந்து எடுத்துக்கோங்க, ஃப்ரீயாக நடந்து போயிட்டு வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த கதவை சாத்திட்டாரு. நெக்ஸ்ட் இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா வேண்டுதல் பண்ணி கட்டியிருக்காங்க. இது வந்து அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு, ரெண்டாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்து வேணும்னா உடனே நடக்கும்னு ஒரு ஐதீகம். நெக்ஸ்ட் அந்த மலை உச்சி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஐயர்கிட்ட கேட்டால் எவ்வளோ தூரம்னு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும்னு சொன்னார். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம கூட வந்த நண்பர் அந்த லாஸ்ட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ மலை ஏற மேலே அவர்னால முடியல, வரல, நீங்கள் போயிட்டு வான்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ நான் தனியாக தான் கிளம்பி போக போகிறேன். இந்த குரங்கு விளையாடுறது, அதோட குட்டியை பார்த்துக்கிறது, அப்படியே படுத்து உருள்றது, அதை வந்து உட்காந்து ஒரு இடத்துல ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ணுறதில்ல. அது உட்காந்து பார்க்கவே நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொரு ரியாக்ஷன் பண்ணும் ஒவ்வொரு குரங்கு.
ஐயர் சாத்திட்டு போயிட்டாரு. வேணா எடுத்துக்க சொன்னார் பேக் உள்ள. ஆனால் கதவை மட்டும் திறந்து வச்சுட்டு போயிடாதீங்க, நம்மால் உள்ளே வந்துடுவார், சூறையாடிடுவாருன்ட்டாரு. சரி வாங்க, அந்த உச்சிக்கு இப்போ நம்ம நடந்து போக போகிறோம். என்ன யாரும் இல்லை, தனியாக போக போகிறோம். ஆனால் போய் தான் ஆகணும். இவ்வளோ தூரம் வந்துட்டு இங்கே வராமல் எப்படி? ஆனால் இவ்வளோ தூரம் வந்ததே வந்து எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா அந்த மலையிலேயே படி செதுக்கி வச்சுருக்காங்க. தடுப்புக்கு பிடிக்கிறதுக்கு கூட ஒன்றும் இல்லை, தவுந்துக்கிட்டே தான் போகணும் போல். இங்கேருந்து தான் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிறாங்க. ஆனால் தண்ணி உண்மையாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக. ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது, நம்ம வாட்டுக்கு கிளம்பி வந்துட்டோமே, தண்ணி எடுத்துகிட்டு வரல, ஒன்றும் எடுத்துகிட்டு வரல, ஒரு வேகத்தில் போயிட்டோன்னு இதை பார்க்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு தைரியத்தில் அப்படியே ஏறி போயிட்டுருக்கேன். மெயின் பார்த்தீங்கன்னா மேலே போகும்போது இந்த ஏரோ மார்க்கை ஃபாலோ பண்ணியே தான் போகணும். இந்த ஏரோ மார்க் கரெக்டாக எங்கெங்கே போகுதோ அதை ஃபாலோ பண்ணி தான் போகணும். சப்போஸ் மேலே இருந்துச்சுன்னா அது மேலே ஏறி குதிக்கணும், தாவணும். மேலே போக போக ரொம்ப நெட்டுக்காக இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு தடுப்பு கம்பி மாதிரி அடித்து வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் போயிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது, என்னடா தனியாக போகிறோமே, யாரும் இல்லையேன்ட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஆக்சுவலாக யாரும் அப்படி கிளம்பி வராதிங்க, தனியாக தயவு செஞ்சு போகாதீங்க. ஆனால் இந்த இடமே கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது.
ஆக்சுவலாக தண்ணியெல்லாம் கொடுத்து இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இவங்க தண்ணி தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு அந்த சைடு பாறையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தயவு செஞ்சு தனியாக போயிடாதீங்க, தண்ணி இல்லாமல் போயிடாதீங்க. ஆனால் இவங்களோட ஜாயின் பண்ணி போக ஆரம்பிச்சதுமே செம ஜாலியாக இருந்துச்சு. ஒரு டயர்டே இல்லாத மாதிரி இருந்தது அவங்க கூட இருந்து போயிட்டு வர்ற வரைக்கும். இதோட வியூவே ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த லெமன் கிராஸு. ஆக்சுவலாக இந்த கூட ஜாயின் பண்ண டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் வீடியோலாம் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. நான் எப்பட்றா வீடியோ எடுக்கிறதுன்ட்டுலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ வாங்கி எனக்கு கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணி எப்படியெல்லாம் வேணுமோ அப்படிலாம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த பாருங்கள், டாப் ரீச் பண்ணிட்டோம். இதுதான் கம்பன்னு சொல்லுவாங்க. மேலே அந்த தீப்பந்தை வைப்பாங்க. இதான் அந்த தீப்பந்தை வைக்கிற இடம். மூவாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் இருக்கோம். அதோட டாப் வியூ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மேலே வந்துட்டோம். மேலே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சரியான காற்றடிக்குது. அதாவது ஆளையே தள்ளுற அளவுக்கு காற்றடிக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக நில்லுங்க. நம்ம சேனலோட டிஷர்ட் போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ட்ரிப்பு தான் இந்த ரங்கமலை. நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா.
இங்கே டாப்லேயும் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு குரங்கு இருந்தது. குரங்கு ஆக்சுவலாக ஒன்றும் பண்ணாது, சும்மா பக்கத்தில் தான் வரும். நம்ம பயந்து கீந்து அங்கிட்டு போனோம்னா ஃபுல்லாக பள்ளம். கொஞ்சம் உட்கார்றது கேர்ஃபுல்லாக உட்காந்துக்கோங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து கிளம்பவே எனக்கு தோணலை, அவ்வளோ சூப்பராக இருக்குது பிளேஸு. பார்த்தீங்கன்னா அந்த டீமோடையே கிளம்பி கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஏறுறப்ப அப்படியே உந்தி உந்தி ஏறிட்டோம். இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே தலையில டைவ் அடிச்சிருவோம் மாட்டிருக்கு. அதனால் பொறுமையாக உட்காந்து உட்காந்து இறங்கிட்டு இருக்கோம். கீழே எப்படியோ அந்த தண்ணி எடுக்கிற இடத்துக்கு ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கே தான் தண்ணி மோந்து எல்லாரும் அந்த வாட்டர் கேனில் ஃபில் பண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். கோயிலில் இருக்கிறவங்களும் இங்கே வந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க குடிக்கிறதுக்கு. கீழே வந்துட்டோம். பூசாரிகிட்ட சொல்லி பேக்கெல்லாம் வச்சுட்டு போனோம் பார்த்தீங்களா, அவர்கிட்ட சொல்லி பேக்கெல்லாம் எடுத்து அந்த கதவெல்லாம் சாத்திட்டு இப்போ கீழே போயிட்டுருக்கோம். நம்ம கூட வந்த டீம் நம்மக்கிட்ட சொல்லிட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக கீழே போயிட்டாங்க. நம்ம கூட வந்த நண்பருக்காக அப்படியே பொறுமையாக இறங்கி வந்துட்டு இருந்தோம்.
ஸோ அப்படியே இந்த வியூ பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கவே. இந்த மலையில பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அதிகமாக வசிக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள். இந்த பாறையை தட்டினா சவுண்டு வரும்னு சொன்னாங்க, அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னும் அந்த சைடு அந்த சைடு திருப்பி தட்டுங்க ஜி.
ஆமாங்க, ஏதோ இரும்பு தட்டுற சவுண்டு மாதிரி கேட்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திராட்சை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது கீழே இருந்து குரங்கு மேலே வந்துட்டு இருந்தது. அழகா திராட்சை கொடுத்தேன், அழகா கையிலிருந்து எடுத்து சாப்பிட்டு போயிடுச்சு பாருங்க. எடுத்துகிட்டு வந்த அந்த ஸ்நாக்ஸ் டப்பாவை அப்படியே எடுத்துருச்சு, குரங்கு பிடுங்கிருச்சு. ஆனால் அது கூட அது ஒன்று தான் இருக்குன்னு சும்மா அப்படியே கேட்டேன். ஆனால் அழகாக அப்படியே உருட்டி விட்டுருச்சு பாருங்களேன். இப்போ எப்படியோ மேலிருந்து கீழே அடிவாரத்துக்கே நம்ம வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஊரில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.